ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி ஜூஸியான எம்மி பொட்டேட்டோ சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகிற அளவு வதக்கலாம். அப்போ தான் இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். அதனால் இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றினோன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். எப்போவும் ஒரே மாதிரி செய்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிக்கன் வாங்கினீங்கன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மசாலாலாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டோம்னா சூப்பராக இந்த சிக்கன் வெந்துடும். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு கை அளவு கொத்தமல்லி தலையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான ஜூஸி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான நல்ல ஜூஸியாக இருக்கும் இந்த சிக்கன் வந்து. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சிக்கன் வாங்கினா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.